முடி ரொம்ப கொட்டுது, கொட்டுறது நிற்கிறதே இல்லை, முடியோட அடர்த்தியெல்லாம் குறைஞ்சி போச்சு, முடி வளர்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த டிப்ஸ் நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த டிப்ஸை இதை செஞ்சு பார்த்தா முடி வந்து நல்லா வளரும், நல்லா அடர்த்தி ஆகும், நல்ல நீளமாக வளரும், நல்லா காடு மாதிரி வளரும். கண்டிப்பாக வந்து முடி இந்த டிப்ஸில் கண்டிப்பாக வளரும். ஆனால் இதை வந்து செய்யணும், அப்போ தான் முடி வந்து வளரும். இதை செஞ்சால் வழுக்க தலையில் கூட முடி வளரும். அப்படி ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து இதில் கிடைக்கும். இதை செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு தலையை நல்லா ஷாம்பு போட்டு முத நாள் நல்லா அலசணும். என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த டிப்ஸை நான் அப்புறமா சொல்கிறேன். முத நாள் தலையில் வந்துட்டு நல்லா ஆயில் பிசு பிசுப்பு இல்லாமல், தலையில் அழுக்கு இல்லாமல் நல்லா ஷாம்பு போட்டு நல்லா வந்து தலையை அலசி நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு மறுநாள் இருந்தால் இதை பயன்படுத்தணும். மறுநாள் நல்லா தலையை சீவிட்டு தலையில் சிக்கு இல்லாமல் நல்லா வந்து தலையை சீவிடணும். சீவிட்டு முடியை நல்லா ரெண்டு சைடுமே நல்லா வந்து முடியை பிரித்து போட்டு முடியில் வந்து முடியோட வேர்க்கால்களில் நல்லா வந்துட்டு இது திக்காக வந்து முடியோட வேர்க்கால்களில் இது வந்து அப்ளை பண்ணணும். நல்லா முடி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து தலையில் உள்ளுக்குள்ளே தான் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் முடியில் முடி எந்த அளவுக்கு நீளமாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நீளமாக இதை வந்து அப்ளை பண்ணணும். இதை வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, இதை ஆண்கள் பயன்படுத்தலாம், எல்லாருக்குமே தான். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே தான். ஆண்களுக்கு வந்து முடி ரொம்ப கொட்டுது, தலை சொட்டையாகிட்டு இருக்கு, முடி வந்து முடி வளர்ச்சி குறைஞ்சிடுச்சு, முடி வந்து வளர மாட்டேங்குது, முடி ரொம்ப கொட்டுது அப்படின்னா ஆண்கள் இதை கண்டிப்பாக தாராளமாக பயன்படுத்தலாம். இதை வந்து சின்ன பிள்ளைங்களும் பயன்படுத்தலாம், எல்லாருமே பயன்படுத்தலாம். எதுவுமே செய்யாது, எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. இதை வந்து பயன்படுத்தலாம். முடி மட்டும் நல்லா வளரும், நல்லா அடர்த்தியாக, நல்ல நீளமாக, நல்லா காடு மாதிரி வந்து கண்டிப்பாக வளரும். எப்பவுமே வந்து ஈரத்தலையில் தலையை சீவக்கூடாது. ஈரத்தலையில் தலையை சீவுனா முடி கொட்டாதவங்களுக்கு கூட முடி வந்து கண்டிப்பாக கொட்டும். ஈரத்தலையில் தலையை சீவக்கூடாது. முடியை கொஞ்சம் காய வச்சு தான் தலையை சீவணும். இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து தலைக்கு எண்ணெய் தேய்க்க மாட்டாங்க. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி பழக்கம் இருக்காது. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன செய்யணும்னா, தலை வந்துட்டு டெய்லி டெய்லி ஷாம்பு வச்சு குளிக்கிறதுனால முடி வந்து உடைய ஆரம்பிக்கும். தலையை சீவுறப்போ முடி வந்து உடையும். அதுக்கு என்ன செய்யணும்னா, முடி உடையாமல் இருக்கிறதுக்கு சும்மா ஒரு 2-3 சொட்டு அளவுக்கு மட்டும் கையில் எண்ணெய் வச்சு தேய்ச்சிட்டு முடியோட மேலே மட்டும் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். முடியில வந்து அப்படியே முடியில மட்டும் மேலே உள்ளுக்குள்ளே தேய்க்காம மேலே மட்டும் தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டா முடி வந்து உடையாது, முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். வெயிலையெல்லாம் அந்த மாதிரி வந்து பண்ணுற முடியை பார்த்தா அவ்வளோ பயங்கரமாக மின்னும், அப்படி அப்படி இருக்கும், அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் முடி கண்டிப்பாக கொட்டவே கொட்டாது. முடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். முடி கொட்டலைன்னு சொன்னாலே கண்டிப்பாக வளரும். எப்பவுமே எல்லாருக்குமே முடி வந்து முடி வளர்ச்சி இருக்குது. கொட்டுறதுனால தான் வளர கொட்ட வளர கொட்ட இந்த மாதிரி கொட்டிட்டு போயிடுது. எப்படி இருந்தாலும் யாருக்குனாலும் முடி வந்து வளராமல் இருக்கவே இருக்காது. கொட்டுறதுனால முடி வேஸ்டாக போகுது.
இப்போ இதை போட்டால் கண்டிப்பாக முடி கொட்டாது. எந்த ஒன்றுமே ஃபஸ்ட்டில் போடும்போது ஒரு டைம் ரெண்டு டைம் லேசாக கொட்டுற மாதிரி தெரியும். ஆனால் அது பழக்கமாயிடுச்சுன்னா முடி வந்து கண்டிப்பாக கொட்டாது, நல்லா வளர ஆரம்பிக்கும். இப்போது இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இதை வந்து ஒரு நாள் போட்டுட்டு மறுநாள் விட்டால் முடி கண்டிப்பாக கொட்டாது, சாரி கண்டிப்பாக வளராது. ஒரு வாரத்துக்கு போட்டுட்டு ஒரு வாரத்துக்கு போடலை அப்படின்னாலும் கண்டிப்பாக முடி வளராது. தொடர்ந்து ஒரு 6 மாதத்துக்கு கண்டிப்பாக தொடர்ந்து 6 மாதத்துக்கு போடும்போது சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும், அருமையான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இதை பயன்படுத்தி இருக்கிறவங்களுக்கு முடி வந்து செம்ம பயங்கரமாக முடி வளர்ந்துருக்குது. இந்த டிப்ஸை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையாக அவ்வளோ சூப்பரான முடி வளர்ந்துருக்குது. கட்டுக்கடங்காத அளவுக்கு அவங்களால மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கு முடி வந்து வளர்ந்துருக்கு. அந்த அளவுக்கு வந்து இது முடி வளரும், வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். ஏன்னா இதில் முடி வளர்ச்சி அதிகரிக்கும். ஏன்னா இது வந்து முடி வளர்ச்சியை கண்டிப்பாக வந்து அதிகரிக்கிற ஒரு டிப்ஸ் தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது. எல்லாமே நல்லாவே வளரும். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக முடி நல்லா வளரும். எந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலும் எதை ஒன்றை ஃபாலோ பண்ணால் அந்த ஒன்றையே ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ தொடர்ந்து இது ஒரு நாளைக்கும் அது ஒரு நாளைக்கெல்லாம் போடக்கூடாது. எதை செஞ்சாலுமே அந்த ஒன்றை செய்யும்போது சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சரி, என்ன செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலைகள், ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகள், ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலைகள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இந்த எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்து வச்சுக்கணும். எடுத்து நல்லா வெயிலில் 2 நாளைக்கு வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு வச்சுக்கணும். நல்லா வந்து அது அப்படியே பொடிகிற அளவுக்கு, ரொம்ப இல்லை, பொடிகிற அளவுக்கு ஒரு நாளைக்கு காய வச்சா போதும். ஒரு நாள் 2 நாள் காய வச்சா போதும். அது நல்லா வந்துட்டு மொறு மொறுன்னு ஆயிக்கும். அந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பச்சை பயிர் 50 கிராம், உளுந்து 50 கிராம், வெந்தயம் 50 கிராம். இதை எடுத்து தனியாக அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நல்லா காய வச்சிடணும். நல்லா மொறு மொறுன்னு காஞ்ச பிறகு இந்த எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து அதில் என்ன செய்யணும்னா ஒரு 2 கிராம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு நல்லா முடி வளர்ச்சி அதிகரிக்கும். மிளகு வந்து எந்த ஒரு ஹேர் பேக்கில் போட்டாலுமே முடி வளர்ச்சியை மிளகு வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதுக்கு அரை ஸ்பூன் மிளகு போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா காய வச்சுட்டு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி பவுடர் பண்ணிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி பவுடர் பண்ணிக்கிட்டு இப்போ நான் சொல்கிற அளவு வந்துட்டு ஒரு 2-3 டைமுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். நிறையா வேணும் அப்படின்னா அளவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அதே மாதிரி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ 2-3 தடவைக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னா மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு 3 தடவைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நல்லா நைஸாக சலிச்சிடணும். சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு எடுத்துகிட்டு இதை எதில் கலந்து தலையில் பயன்படுத்தணும் அப்படின்னா, தேங்காய் பால் இருந்தால் சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பாலில் வந்து கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி தேங்காய் அரைக்கக்கூடாது. அதை அரையிறது கலவாக மட்டும் சும்மா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அல்லது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி, சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தேங்காய் பால் மட்டும் எடுத்துட்டு கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து வச்சிடணும். 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணும்போது எல்லாமே நல்லா ஊறி இருக்கும், நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். தேங்காய் பால் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வடித்த கஞ்சி வந்து கொஞ்ச நேரம் வச்சா நல்லா திக்காக மாறிக்கும். வடித்த கஞ்சி நல்லா திக்காக மாறினா அந்த சோறு வடித்த கஞ்சியில் நல்லா வந்து இதை கலந்துக்கணும். எப்படி கலக்கணும்னா நல்லா வந்து தோசை மாவோட பதத்துக்கு இதை கலக்கணும். ரொம்ப திக்காக கலக்கக்கூடாது, முடியில ஒட்டாது, வேர்க்கால்கள் எல்லாம் இறக்காது. ரொம்ப தண்ணியாக வந்து கலந்தால் ஃபுல்லாமே ஒழுகிடும், எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். துணியில் எல்லாத்துலேயுமே ஒழுகிடும், வேஸ்ட் ஆகிடும். ஒழுகாத அளவுக்கு வந்துட்டு இதை வந்து கலந்துக்கணும். நல்லா திக்காக ஓரளவுக்கு இதை கலந்துக்கணும். கலந்துட்டு முடியை 2 சைடு பிரித்து போட்டு நல்லா முடியோட வேர்க்கால்களை எல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி தலையை எடுத்து கொண்டை போட்டுக்கிட்டு இது வந்து கண்டிப்பாக வந்து 3 மணி நேரத்துக்கு விடணும். 3 மணி நேரத்துக்கு இதை விடும்போது நல்ல ஒரு ரிசல்ட், சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எதுவுமே செய்யாது. அப்படி கஞ்சியும் இல்லை, தேங்காய் பாலும் இல்லை அப்படின்னா தயிரில் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் தயிர், ஒரு அரை டம்ளர் தண்ணி இப்படி கலந்து தயிரில் கலந்து போட்டுக்கலாம். கண்டிப்பாக சோறு வடிக்கிற கஞ்சி வந்து எல்லார் வீட்லேயும் கிடைக்கும். தேங்காய் பாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் கலந்து போச்சுன்னா அருமையான, அருமையான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். கலந்து போட்டுட்டு கண்டிப்பாக வந்து 3 மணி நேரத்துக்கு வந்து விடணும். 3 மணி நேரத்துக்கு விட்டால் தான் இது அருமையான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. கண்களுக்கு நல்லது, முடிக்கும் நல்லது, தலைக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. எதுவுமே செய்யாது, நல்லா இருக்கும். எல்லாருக்குமே இது வந்து செட் ஆகிக்கும், ஒத்துக்கும். ஏன்னா உளுந்து, பாசி பயிறு, வெந்தயம், முருங்கை இலைகள் எல்லாமே வந்து முடிக்கு அருமையான ஒரு ஊட்டச்சத்து தான். அதனால் முடி வந்து பயங்கரமாக வளரும். இதை வந்து யார் பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக வந்து 6 மாதத்துக்கு இதை பயன்படுத்தும் போது தான் அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
உடனே வந்து ரிசல்ட் கிடைக்காது. உடனே கிடைக்கும், ஆனால் விட்டுடுச்சுன்னா மறுபடியும் இருக்கிற முடி கொட்டிடும். ஃபஸ்ட் டைம் இதை போடும்போதே முடியோட அடர்த்தி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஃபஸ்ட் டைமே தொடர்ந்து போடும்போது நல்லா வந்து சூப்பராக வந்து வளர்ந்துரும். இதை எப்படி போடணும்னா வாரத்தில் 2 டைம் கண்டிப்பாக போடணும். வாரம் 2 முறை கண்டிப்பாக போடணும். போட்டுச்சுன்னா சூப்பராக முடி வளரும். முடி வந்து கொட்டவும் கொட்டாது, தலை வந்து சொட்டையும் ஆகாது, முடி வளர்ச்சி வந்து நல்லா அதிகமாகும். இந்த டிப்ஸை வந்துட்டு செஞ்சவங்களுக்கு பயங்கரமான அளவுக்கு முடி இருக்குது. அதனால தான் இந்த டிப்ஸை வந்து நான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக இந்த டிப்ஸை வந்து நான் சொல்கிறேன். செஞ்சு பார்த்து பயன்பெறலாம்.